இந்த ஒரு காணொலியில் நம்ம கடைசி 2 மாசமா கிரிக்கெட் வட்டாரத்துல ரொம்ப முக்கியமா பேசிக்கிட்டு இருக்க ஒரு தகவலை பத்தி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இது இங்க நடக்குமா, இல்ல அங்க நடக்குமா, இல்ல மொத்தத்துக்கு நடக்காம போகுமா, இல்ல அவங்களோட முடிவு என்ன, அவங்களோட முடிவு மட்டும் வந்தா போதுமா, இவங்களோட முடிவு வேணாமான்ற மாதிரி ஒரு இழுபறி நிலையில தான் போய்கிட்டு இருக்கு. அது மாதிரியான ஒரு டிபேட்டபிள் விஷயத்தை பத்தி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மதுரை குருவி. கடந்த 2-3 மாசங்களாவே கிரிக்கெட் வட்டாரங்கள்ல ரொம்பவுமே டிபேட்டபிள் டாபிக்கா போய்கிட்டு இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தோம்னா, 2025 பாகிஸ்தான்ல நடக்கக்கூடிய Champions Trophy. இந்த ஒரு சாம்பியன்ஸ் டிராஃபியை ஒட்டி நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல நீங்க விளையாண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்தியால இருந்து நாங்க யாரையும் அனுப்ப மாட்டோன்ற மாதிரி பிசிசிஐல இருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 2 மாசமா பார்த்தோம் அப்படின்னா அனுப்பி வைங்க அனுப்பி வைங்கன்ற மாதிரி பாகிஸ்தானும் பார்த்தோம் அப்படின்னா போர்க்கொடியை தூக்கிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பிசிசிஐ என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தான்ல இந்திய பிளேயர்ஸ் போதுமான பாதுகாப்பு கிடையாது, அதனால நாங்க பிளேயர்ஸை பாகிஸ்தானுக்கு அனுப்ப மாட்டோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்கேஸ் இந்தியா 2025 சாம்பியன்ஸ் டிராஃபில விளையாடணும் அப்படின்னா பாகிஸ்தான்ல மேட்ச் நடத்தக்கூடாது, இந்தியா மேட்ச் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் ஒன்று ஸ்ரீலங்கால நடத்துங்க, இல்ல பங்களாதேஷ்ல நடத்துங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி இல்லை அப்படின்னா UAEல நடத்துங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது சம்பந்தமா பார்த்தோம் அப்படின்னா நிறைய நெகோசியேஷன் போய்கிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம கடைசி என்ன முடிவுக்கு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு 2025 சாம்பியன்ஸ் டிராஃபியை பார்த்தோம் அப்படின்னா ஹைபிரிட் மெத்தட்ல நடத்தலாம். எப்படி நடத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா விளையாடக்கூடிய மேட்ச் எல்லாத்தையும் ஒன்று துபாய் இல்லைன்னா UAEல நடத்தலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம in case India champions trophy ஃபைனல்ல போச்சு அப்படின்னா ஃபைனல் மேட்ச் துபாயில தான் ஆடணும், பாகிஸ்தான்ல ஆடக்கூடாதுன்ற மாதிரி நிறைய கருத்துக்களும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு டிபேட் பார்த்தோம் அப்படின்னா 2-1 4 போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் பிசிசிஐ ஒரு தகவல் அனுப்ப, இன்னொரு பக்கம் பிசிபி ஒரு தகவல் அனுப்ப, தகவலாம் வாங்கி சேர்த்து வச்சுட்டு ஐசிசி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான தகவல்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல 2025 Champions Trophy நடக்குமா இல்லை எப்பெல்லாம் கையை விட்டுருவாங்களான்ற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு கிரிக்கெட் போர்டும் பார்த்தோம் அப்படின்னா மாத்தி மாத்தி லெட்டர் அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க பிசிசிஐக்கு, நாங்கள் அனுப்ப மாட்டோம், நாங்கள் எங்க தான் நடத்துவோம், நீங்க வந்துதான் ஆகணுன்ற மாதிரி. ஸோ இந்த ஒரு 2025 சாம்பியன் டிராஃபி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே பேசப்படக்கூடிய சாம்பியன்ஸ் டிராஃபியா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமான சாம்பியன்ஸ் டிராஃபின்னு சொல்லலாம். இந்த ஒரு சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு அப்புறம் தான் ஒரு வேர்ல்டு கப் இருக்கு. இந்த ஒரு Champions Trophy தான் அப்படின்னா முக்கியமான பிளேயர்ஸ்க்கெல்லாம் லாஸ்ட் மேட்சாகவும் இருக்கலாம், மீன் லாஸ்ட் ஐசிசியோட டோர்னமெண்ட்டாகவும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு Champions Trophy பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே கவனம் இருக்கக்கூடிய முறையில இருக்கு. இதற்காக போன ஞாயிற்றுக்கிழமை 10ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தான் ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்கன்ற மாதிரி தகவலும் சொல்லியிருந்தாங்க. இல்ல நாங்க ஹைபிரிடுக்கு ஒத்துக்க மாட்டோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னும் சில தகவல்கள் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க மட்டும் இந்தியாவை 2025 சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு பாகிஸ்தானுக்கு அனுப்பல அப்படின்னா 2025 நடக்கக்கூடிய ஏசியா கப்புக்கு நாங்க கண்டிப்பா பாகிஸ்தான் டீமை அனுப்ப மாட்டோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தான் டீம் எந்த விதமான மேட்சுக்கும் இந்தியாவுக்கு போகக்கூடாது, இந்தியா கூட மேட்ச் விளையாடக்கூடாதுன்ற மாதிரி தகவல்களும் பார்த்தோம் அப்படின்னா அங்கங்கே வந்துகிட்டு இருந்தது. இப்படி பிசிபி, பிசிசிஐ, ஐசிசி எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட ஐசிசி பாகிஸ்தானுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க ஃபுல் ஃபிளட்ஜா பாகிஸ்தான்ல நடத்தினாலும் நாங்க ஃபுல் மேட்ச் ஃபீஸ் கொடுத்துருவோம், அது மட்டும் இல்லாம ஹைபிரிட்ல நடத்தினாலும் கூட நாங்க உங்களுக்கு தரக்கூடிய டோர்னமெண்ட் ஃபீஸை நாங்க கொடுத்துருவோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்படி இந்த மாதிரி விஷயங்கள் தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமா கிடைச்சிருந்தாலும் கூட கடைசி அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறம் இந்த திங்கட்கிழமை ஒரு தகவல் கிடைச்சது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிசிபி மற்றும் பிசிசிஐக்கு இடையிலான சண்டை பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே வலுக்க ஆரம்பிச்சது. இந்தியா அனுப்புவாங்களா மாட்டாங்களா இல்ல ஹைபிரிடுக்கு போகுமான்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷனும் போய்கிட்டு இருந்துச்சு. பாகிஸ்தானும் பார்த்தோம் அப்படின்னா மாத்தி மாத்தி கடிதம் எழுதிக்கிட்டே இருந்தாங்க. சரி, கடைசியில் 8 மேட்ச் எங்கப்பா பாகிஸ்தான்ல தான் நடக்குதா இல்ல UAE நடக்குதான்னு பார்த்துட்டு இருக்கும்போது புதுசா ஒரு ட்விஸ்டையும் கொண்டு வந்திருக்காங்க. என்னடா ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு 2025 சாம்பியன்ஸ் டிராஃபியை ஹோஸ்ட் பண்ற நேஷன்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தான் விட்ரா பண்ண போறாங்கன்னு இந்த ஒரு 2025 champion's Trophy பார்த்தோம் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கால நடக்க இருக்குன்ற மாதிரி தகவலும் பார்த்தோம்னா அங்கங்க பரவிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை பிசிசிஐக்கும் பிசிபிக்கு இந்த மாதிரியான பிரச்சனை வளர்க்கறதுனாலதான் ஐசிசி பார்த்தோம் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கால கொண்டு போய் வைக்கலாமான்னு பிளான் பண்ண மாதிரியான தகவல்கள் கிடைச்சிருக்கு. இது இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. நம்ம கேள்விப்பட்ட இந்த ஒரு முடிவு பாகிஸ்தானுக்கு வலுக்குதா இல்ல பழுக்குதான்னு பார்க்க தான் செய்யணும். இப்படி இந்தியாவும் பாகிஸ்தானும் வரப்போற 50 ஓவர் சாம்பியன்ஸ் டிராபிக்கு ஒரு பக்கம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு டீம் ரெண்டு பக்கம் சண்டைக்காக போகும்போது இந்தியா பார்த்தோம் அப்படின்னா பெருத்துல போய் சேர்ந்திருக்காங்க பிஜிடிக்காக. அது மட்டும் இல்லாம இன்னொரு அணி T20க்காக சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிருந்த நிலையில மேட்ச் பார்த்தோம் அப்படின்னா 1-1ன்ற மாதிரி டிரா ஆயிருக்கு. மட்டும் இல்லாம இந்த ஒரு மூணாவது T20 மேட்சை ஜெயிச்சாங்க. இந்தியாவோட காஞ்ச கொஞ்சம் அப்பரா இருக்கும். இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவலை தெரிஞ்சுக்க மதுரை கிரிக்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான இன்னொரு கிரிக்கெட் தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.